மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு தமது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அருந்தொண்டாற்றி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் தினந்தோறும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் வெளிநாட்டினரும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னை மெரினா கடற்கரையில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் இன்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் அஇஅதிமுக தொண்டர்களும் அஞ்சலி செலுத்தினர். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் சிறப்புகளையும் பெருமைகளையும் ஸ்டீபன் என்பவர் பாடலாக இயற்றி அதனை திருமதி சத்யா பாடிய குறுந்தகடு அம்மா நினைவிடத்தில் இன்று வெளியிடப்பட்டது. கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு சி பொன்னையன் இந்த குறுந்தகட்டினை வெளியிட அமைச்சர் திரு RB Udhayakumar பெற்றுக்கொண்டார்.
அம்மா அவர்களின்
பொன்மனச் செல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின்
இழப்பை தாங்க முடியாமல் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும், ஏன் அகில இந்திய அளவிலே உலக அளவிலே இருக்கிற அம்மாவின் பற்றாளர்கள் அனைவரும் ஆளா துயரிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
மனச்சாட்சியாகவும் நிழலாகவும் தமிழக மக்களுக்கும்
இந்த நேரத்தில் இந்த இரங்கல் பாடல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
பாரத நாட்டிற்கும் பங்கேற்கின்றேன். பாடலை எழுதி மனச்சாட்சியாகவும் நிழலாகவும்
நான் அம்மா மீது அவர்களை தினம்தோறும் போகும் வரும்போதும் அந்த வழியிலே பார்த்த எண்ணமும் அவர்கள் செய்த நன்மையும் அவர் இறப்பிலே இந்த மக்கள் கண்ணீர் விட்டு சிந்தியதை பார்த்தும் அவர் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு மல்கி என் இதயத்தில் அவர்களுக்கு ஒரு பாடல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது.
தமிழக மக்களுக்கும் பாரத நாட்டிற்கும் எண்ணற்ற அளப்பரிய ஆக்கப் பணிகளை செய்து
அதனால் இந்த பாடலை நானே சொந்தமாக தயாரித்து வெளியிட்டிருக்கின்றேன்.
அவர்களின் இதயத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய
இந்த பாடலை பாடி அம்மாவிற்கு அர்ப்பணமாக செய்திருக்கின்றோம்.
அம்மா நீயம்மா புரட்சி தலைவி நீயம்மா, தங்க தாரகை தமிழின தாயும் நீயம்மா, சந்தியாய் ஈன்றெடுத்த அம்மு நீயம்மா.
சகோதரி சத்யா அவர்களுக்கும் திரு கதிரவன் அவர்களுக்கும் இந்த ராயன் மியூசிக் அகாடமியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியினை கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த பாட்டு பாடினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கு நான் பாட்டு பாடியிருக்கேன்னா அது கடமைப்பட்டிருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அம்மா நினைவிடத்தில் பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் MGR, மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆகியோரின் திருவுருவங்களை சிவகுமார் என்பவர் காய்கறிகளை கொண்டு நேர்த்தியாக வடிவமைத்து அஞ்சலி செலுத்தினார். அண்ணா தொழிற்சங்க பேரவையின் காஞ்சிபுரம் மண்டலத்தைச் சேர்ந்த அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் 108 பேர் மொட்டையடித்துக் கொண்டு அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த 108 தொழிலாளர்கள் இன்றைக்கு மொட்டையடித்திருக்கிறார்கள். கழகத்தை கட்டி காப்பதற்கு சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு பின்னாலே கட்டுக்கோப்பாக அண்ணா தொழிற்சங்க பேரவை தொழிலாளர்கள் 11 லட்சம் தொழிலாளர்கள் அவர்களுக்கு பின்னாலே நாங்கள் அரணாக நின்று கழகத்தையும் அவருடைய தலைமையை நாங்கள் பாதுகாப்போம் என்கிற சூழலை எடுத்திருக்கிறோம்.
மறைந்த அம்மாவின் நினைவிடத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கழக தொண்டர்களும் அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு அனைத்து மத்திய கூட்டுறவு வங்கி அண்ணா பணியாளர் சங்க கூட்டமைப்பு நிர்வாகிகள் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமானோர் தினமும் அம்மா நினைவிடத்திற்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அம்மாவால் நல்ல நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. குழந்தைக்கோசரம் நாங்கள் டிவி, புக்கு எல்லாம் பசங்களாம் நல்ல மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. எங்கள் வீட்டுக்காரும் நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கிறோன்னா அது அம்மாவால் தான்.
எங்களுக்கு அம்மாவா இருந்தாங்க, எல்லாத்தையும் இருந்துட்டு இப்போ பாருங்க, அம்மா எல்லாம் பாதியில் விட்டுட்டு போயிட்டாங்க.
எல்லாத்துக்கும் துணிமணி, மிக்சி, கிரைண்டரு எல்லாமே அம்மா கொடுத்தாங்க. அந்த அம்மா இல்லாதனால எங்களுக்கு எவ்வளவோ இழப்பாக இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் மனசை விட்டு போகலைங்க. எங்கள் கூடவே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு உணர்வு.
அம்மா இல்லாத எங்களுக்கு ஒரு வருத்தம் தான். அம்மா கடவுள் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உலகத்தில் அம்மா இல்லாத நினச்சே பார்க்க முடியல.
அம்மாவுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் நாங்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக நாள்தோறும் எங்கள் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துக்கின்னு இருக்காங்க. புரட்சி தலைவர் நாம வாழ்க, அம்மா நாம வாழ்க.
அஞ்சலி செலுத்த வரும் பொதுமக்களுக்கு அஇஅதிமுக சார்பில் உணவு மற்றும் குடிநீர் வழங்கப்படுவதுடன் சுகாதார வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளன.